எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது மோர் குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். எப்போதுமே வந்து சாம்பார் குழம்பு அது மாதிரி செய்யும் பொழுது ஒரு சேஞ்சுக்கு இன்னைக்கு மோர் குழம்பு செய்யலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குயிக்காக பண்ணிடலாங்க.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த மோர் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. இதோட துவரம் பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய் ஒன்றும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது மோர் குழம்புக்கு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தயிர்னா அதுக்கு சம அளவுக்கு தண்ணி எடுத்து இது நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மோர் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிடக்கூடிய அளவில் இது இருக்கும். இப்போ இது கட்டிகள் இல்லாமல் எல்லாமே வந்து கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது தயிர் வந்து மோர் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போது அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா வதக்க போகிறேன். வெண்டைக்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெண்டைக்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை விட சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த எண்ணெயில் அந்த வழுவழுப்பு இல்லாமல் இருக்கணும். அது வரைக்கும் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு வதக்கணும். இது வதக்கிறதுக்கு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போல் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லா வெண்டைக்காவுமே நல்லாவே வந்து ஃப்ரை ஆயிருச்சு. அந்த வழுவழுப்பு இல்லாமல் ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் வந்து பாதி இது நல்லா வெந்திருக்கும். அடுத்து அடுப்பை ஆன் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம வந்து மோர் குழம்பு செய்ய சட்டி வச்சாச்சு. இது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா மோர் குழம்புக்கு செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3 வரமிளகா நான் வந்து தாளிக்கிறேன். நம்ம தேங்காயில் ஒரு மிளகா வந்து அரைச்சிருக்கோம். இப்போது இதோட பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு எல்லாம் வாசனை வந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெந்தயம் சேர்க்க மறந்துட்டேன், அதனால முன்னாடியே சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கும் பொழுது முன்னாடியே சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக கொஞ்சம் வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஒரு மீடியமாக வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலா நம்ம அரைச்சு பார்த்தீங்களா தேங்காய், அதை நம்ம சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே இதில் ஈவனாக வந்து கலந்ததுக்கு அப்புறமா இந்த மசாலா வந்து கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு அதே அளவில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம மோரெல்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்துட்டு அதை வேக வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து வேக வச்சிடலாங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் வந்து வதங்கும் பொழுது ஒரு பாதி ஃபுல்லாக வந்து வெந்திருக்காது, ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம குக் பண்ணும்போது நல்லாவே வெந்திருக்கும் வெண்டைக்காய். அதாவது வெண்டைக்காய் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி வேக வைக்கக்கூடாது. வெண்டைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. சூடாக இருக்கும்போது நம்ம வந்து அந்த மோரை சேர்க்கக்கூடாது. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. அதாவது மிதமான ஒரு சூடு தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மிதமாக சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம கலந்து வச்சிருக்கிற நம்ம மோரை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா நம்ம மோர் சேர்த்துட்டு தண்ணி வேணும் அப்படின்னா கூட சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போது நம்ம கலந்து வச்ச மோரை சேர்த்துக்கலாம். இந்த மோரெல்லாம் சேர்த்துட்டு அதோட அந்த குழம்பு பதம் பார்த்துட்டு தண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த மோர் கலந்து வச்சிருக்கிற அந்த கிண்ணத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நமக்கு சாதத்தில் ஊற்றிக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்கிற மாதிரி பதம் பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சூப்பராக தயார் பண்ணியாச்சுங்க. இவ்வளோதான் அங்கே சூப்பராக குயிக்காக பண்ணிடலாம் மோர் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எல்லா சைட் டிஷ்ஷுமே சூப்பராக இருக்கும். வெஜிடேரியனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி, இந்த மோர் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ கூட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.